தூத்துக்குடியில் நாடாளுமன்ற சுயேட்சை வேட்பாளராக அருணாதேவி ரமேஷ் பாண்டியன் வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருக்கு முக்கிய பிரமுகர்கள் பலர் வாழ்த்து தெரிவித்து சால்வை அணிவித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கியிருக்கிறார்கள். அவருடன் அவரது கணவர் ரமேஷ் பாண்டியன் உடன் இருந்தார். மேலும் அவருக்கு பல்வேறு சமூக நல அமைப்புகளை சார்ந்தவர்களும் வாழ்த்து தெரிவித்து சால்வை அணிவித்த வண்ணம் உள்ளனர்.
உள்ளாகி கையேந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். எனவே புதிதாக யாராவது வருவார்களா, புதிய ஆட்சி ஆளமாட்டார்களா என்று மக்களுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, ஊழல், லஞ்சம், குறிப்பாக சொல்ல போனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை நம்ம நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே ஒரு நல்ல தலைவர் வரமாட்டார்களா என்ற எண்ணம் நம்மளுடைய மக்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்நிலையில் இந்த வரிசையில் சொல்ல போனால் அண்ணாமலை, சீமான், விஜய் போன்ற தலைவர்கள் வரமாட்டார்களா என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்ட நிலை வந்துவிட்டது. இப்பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் டிஎம்கேயில் வேட்பு மனு தாக்கல் செய்துள்ள அக்கா கனிமொழி அவர்கள் 2G வழக்கில் பல பல கோடி ஊழல்கள் செய்து வழக்கு நிலுவையில் உள்ளது. அதை அவரே வேட்புமனு தாக்கலையும் குறிப்பிட்டுள்ளார். எனவே இப்பொழுதும் ஆட்சியில் தான் இருக்கிறார். நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன், அதை செய்வேன் என்று ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறார். ஆட்சியில் தான் இப்பொழுதும் இருக்கிறார். செய்துவிட்டு ஆட்சிக்கு தேர்தல் வேட்பாளராக நின்று ஓட்டு கேட்கவே வேண்டாம், தானாகவே விடும். ஆனால் அதை செய்யவில்லை. நான் வந்தால் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, ஸ்டெர்லைட் எதிராளி, நான் போராளி என்று சொல்கிறார். எத்தனை வழக்கிற்காக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். பொதுமக்கள் சார்பில் ஸ்டெர்லைட்டுக்காகவோ எந்த இடத்துல எந்த மக்களுக்காக போராடி வழக்குகள் பதிவு உள்ளது என்று எனக்கு தெரியவில்லை. எனவே பொய் பிரச்சாரங்கள் தேவையில்லை என்று நான் இந்த இடத்தில் பதிவு கூறுகிறேன். அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து ஏடிஎம்கேவில் வேலுமணி அவர்கள் போட்டியிட அறிவிக்க மனு தாக்கல் செய்திருக்காங்க. சென்னையிலிருந்து இறக்குமதி செய்துள்ளார்னு தான் சொல்லணும். என்ன சொல்ல போனா தேர்தல் முடிஞ்ச உடனே அவரை மறுபடியும் பார்சல் பண்ணி அதே விமான நிலையத்துல பார்சல் பண்ணி அனுப்பிடுவாங்க. சோ இது ஏடிஎம்கே டிஎம்கேல இருக்கு. அது போக தமாக கட்சி சைக்கிள் சின்னம் ஏற்கனவே விலை போய்விட்டது என்று அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளை கூறிவிட்டார்கள். யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், SCR Jayaseelan அவர்களை தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே அவரை பேசுவதற்கு எதுவுமே இல்லை. மாற்றாக நம்மளுடைய மாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். மக்களோட மக்களாக நின்று நம்மளுடைய தூத்துக்குடியின் வெற்றிமையான இடத்தை நிரப்புவதற்காக நான் மக்களோடு மக்களாக வீதி வீதியாக சென்று ஓட்டுகளை எடுத்து வெற்றி பெற விரும்புகிறேன். நான் வெற்றி பெற்றால் மாநில அரசு, மத்திய அரசிடம் நிதியுதவி பெற்று நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்தை ஒரு இந்தியாவிலேயே ஒரு சிறப்பான ஒரு மாவட்டமாக உருவாக்கி காண்பிப்பேன் என்று உறுதிமொழி அளிப்பதோடு செயலுறுத்தியும் காண்பிப்பேன் என்று நான் கூறுகிறேன். என்றும் மக்கள் பணியில் ஆர் அருணாதேவி ரமேஷ் பாண்டியன். நன்றி, வணக்கம்.
என்னைக்கு பிரச்சாரம் பண்ண போறீங்க?
இப்பவே ஆரம்பிச்சு விட்டதாக என்னோட அர்த்தம். இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். தனிச்சையா நிக்கிறோம். அதான் கோபிநாத் சொல்லுவாங்க, தனிச்சு நிக்கிறோம், எந்த ஆயுதம் இல்லாம எதுவுமே இல்லாம தனிச்சு நிக்கிறோம், சுயேட்சையா நிக்கிறோம். ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.